சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். ஸோ நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை எந்த மாதிரியான குணநலன்களை பெற்றிருப்பார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொன்னாலும், திருமணம் 1000 காலத்து பயிர், 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம், தப்பு இல்லை. ஸோ இப்படின்னு திருமணத்தை நியாயப்படுத்த நம்ம எவ்வளவோ பழமொழி சொல்லிட்டு போனாலும் ஜாதகத்தில் அவரவருடைய கொடுப்பினைக்கு ஏற்ப தான் அந்த வாழ்க்கை துணை அப்படின்றது அமையும். ஸோ ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். தனக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னர் இப்படி தான் இருக்கணும், ஸோ கணவனோ அல்லது மனைவியோ இப்படி தான் இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும், நம்மளை நல்லா கேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பெண்ணாக இருக்கக்குள்ள ஆண் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. தன் மேலே அதிகப்படியான அன்பு வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை மட்டும் நேசிக்கணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே பெண்களுக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கும். ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா தனக்கு வரக்கூடிய மனைவி ரொம்ப அழகாக இருக்கணும், ஸோ எல்லாராலையும் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருக்கணும், ஃபேமிலியை அரவணைச்சு போகணும், அனுசரித்து போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் ஆண்களுடைய மனசுக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய மனக்கோட்டையே கட்டி வச்சுருப்பாங்க, இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு. ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருடைய மனசுக்குள்ளேயே இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த விஷயத்தில் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிரும், அதாவது ஒரு சிலருக்கு. ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. நவகிரகங்களில் 9 கிரகங்களுடைய குணநலன்களை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னரோட அந்த கேரக்டர் அப்படின்றது இருக்கும். ஸோ 7ஆம் பாவத்தை எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த குணநலன்களின் அடிப்படையில் தான் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் அப்படின்றவங்க வந்து அமைவாங்க. ஸோ நம்ம இப்போது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை துணையின் பொதுவான குணம் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். ஸோ மேஷத்துக்கு 7வது வீடாக வர்றது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, அதாவது இது வந்து துலாம் ராசி. ஸோ அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, ஸோ ரொம்ப கவர்ச்சிகரமான அழகுடையவர்களாக இருப்பார்கள். ஸோ எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புத்துணர்ச்சியாக தன்னை வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கசங்காத ட்ரெஸ் போடுறவங்க, தன்னை நேர்த்தியாக வச்சுக்கிறது, அதே மாதிரி புதிய புதிய ஆடைகளை அடிக்கடி விரும்புகிறவங்களாக இருப்பாங்க. ஸோ தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக நிறைய செலவு செய்கிறவங்க, அதே மாதிரி லக்ஸரியான ஒரு லைஃப்பை வாழணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க.
கார், பணம், நல்ல சொகுசான வீடு, அழகான வீடு, நேர்த்தியான வீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ மற்றவங்க தன்னை பார்த்து வியந்து போகணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக, இப்போ பெண்களாக இருக்கக்குள்ள ஸோ வீட்டை ரொம்ப அழகாக சுத்தமாக நேர்த்தியாக வச்சுக்கிறவங்களா இருப்பாங்க. கைவினை பொருட்களால் வீட்டை அழகுபடுத்துறது. ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடன் ஃபர்னிச்சர் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். பாரம்பரியமாக வீட்டை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ அதே மாதிரி நிறைய வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணுறது, வீட்டையும் மணமாக வச்சுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 7வது வீடாக வரக்கூடியது செவ்வாயினுடைய வீடு. இது வந்து விருச்சிக வீடு. ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ரொம்ப அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கோபம் அதிகம் வரும். அதே மாதிரி அன்பை வெளிப்படுத்தினாலும் ஆக்ரோஷமாக இருக்கும், கோபத்தை வெளிப்படுத்தினாலும் ரொம்ப ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ இதில் வந்து செவ்வாய் ரொம்ப வலுவாக இருக்கக்குள்ள தான் நிறைய பேர் அடிதடி சண்டை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கணவன் மனைவிக்குள்ளே தகராறுலாம் வருது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து 7ஆம் பாவத்தில் செவ்வாய் தொடர்பு கொண்டால் அந்த மாதிரியான ஒரு குணநலன்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ இதனால தான் செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ தொடர்பு கொள்ளக்குள்ள, 2ஆம் இடத்துலையோ தொடர்பு கொள்ளக்குள்ள கொஞ்சம் கவனமாக கரெக்டான வரனாக பார்த்து செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாருமே வந்து தன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. இது வந்து பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய லைஃப் பார்ட்னர், இப்போ மாமியார் மாமனார் எல்லாருமே தன்கிட்ட சொல்லிட்டு செய்யணும், தன்னுடைய அப்பா அம்மாவும் சொல்லிட்டு செய்யணும், தன்னுடைய மாமனார் மாமியார் அந்த குடும்பத்தினரும் எல்லா விஷயங்களுமே இவங்ககிட்ட கேட்டு தான் செய்யணுன்ற மனோபாவம் அப்படின்றது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டிசிப்ளினை அதிகம் விரும்பக்கூடியவங்க. ஸோ நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்கிட்ட தன்னோட லைஃப் பார்ட்னர் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நல்ல அறிவு உள்ளவர்களாக, அதாவது புத்திசாலியாக, தெளிந்த ஞானம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப அதிகம் இருக்கும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வழியில் ரொம்ப நாட்டம் இருக்கிற நபர்களாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. ஸோ மனசாட்சிப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் மிதுன லக்னத்திற்கு லைஃப் பார்ட்னராக நடக்கக்கூடியவர்கள். ரொம்ப ஒழுக்கமாக இருக்கக்கூடியவங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நல்ல மரியாதை நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய பண்பு இருக்கும். நிறைய பேருக்கு நல்லா உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும். ஸோ குடும்ப கௌரவத்திற்காக எந்த ஒரு விஷயங்கள்னாலுமே இவங்க வந்து விட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல ஒரு அடங்கி நடக்கக்கூடிய பண்பு இவங்க இந்த லைஃப் பார்ட்னருக்கு, மிதுன லக்னத்தில் பிறந்த லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும். குழந்தைங்க மேலே அளவற்ற அன்பு வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களை பார்த்த உடனேவே இவங்களுக்கு ஒரு இவங்களை பார்த்த உடனேவே ஒரு தேஜஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த குணம் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல குரு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கும் இந்த குணம் அப்படின்றது இருக்கும், லைஃப் பார்ட்னரோட குணம் அப்படின்றது. கடக லக்னத்திற்கு நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், ரெண்டு பேருக்கும் 7ஆம் பொருத்தம் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த கடக லக்னத்திற்கு சனி 7ஆம் பாவ அதிபதியாக வர்றது அப்படின்றது. ரெண்டுமே கடுமையான பகை கிரகங்கள், ஆப்போசிட்டான கிரகங்கள் சனியும் இதனுடைய அதிபதி சந்திரனும். ஸோ அப்போ சந்திரன் வந்து எப்பயுமே வேகமாக செயல்படக்கூடியவர், சனி ரொம்ப ஸ்லோவாக இருக்கக்கூடிய கிரகம். அப்போது லைஃப் பார்ட்னராக வரவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வேலை, அதாவது வேலை உழைப்பு அப்படின்ற விஷயத்தில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தாம்பத்தியத்தில் ஈடுபாடு அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இவங்களுக்குள்ள. அதே மாதிரி ரெண்டு பேரோட குணநலன்களும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். ஸோ இவங்க சொல்கிற விஷயத்துக்கும் இவங்க சொல்கிற விஷயத்துக்கும் பொருத்தம் அப்படின்றதே இருக்காது. ஸோ ஏதோ கல்யாணம் பண்ணோம், குழந்தை பெற்றோம், வாழ்கிறோம் அப்படின்ற விஷயந்தான் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பொருந்தாத ஒரு லைஃப் பார்ட்னர் தான் இவங்களுக்கு அமைவாங்க. ஜாதி, இனம், மதம் மாறி திருமணம் பண்ணக்கூடிய விஷயம். இவங்க வேறு லாங்குவேஜ், இப்போ இவங்க தெலுங்கோ ஹிந்தியோ பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ இவங்க தமிழ் பேசக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஸோ மொழி மாறி, இனம் மாறி, மதம் மாறி திருமணம் செய்யக்கூடியவர்கள் இந்த சனி 7ஆம் பாவத்தில் சம்மந்தப்படக்குள்ள இது ராகு கேதுக்குமே பொருந்தும். பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பொருத்தம் அப்படின்றதே இருக்காது. ஒரு ஆண் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னா ஸோ பெண் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கிறது, குள்ளமாக இருக்கிறது, அந்த மாதிரி. பெண் ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னா ஸோ ஆணுக்கு அந்த அளவுக்கு அழகு இருக்காது. அதாவது கருப்பாக, குள்ளமாக, சனியினுடைய அந்த காரகத்துவங்கள் வழுக்கையாக இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாக அமையிறது அப்படின்றது தான் இந்த கடக லக்னத்துக்கு 7ஆம் பாவம் அப்படின்றது. அதே மாதிரி ரொம்ப உண்மையை இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஸோ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனியோட மந்தத்தன்மை, சனி பகவான் அப்படின்றவர் ரொம்ப மந்தத்தன்மையான கிரகம், சோம்பேறித்தனத்தை கொடுக்கின்ற ஒரு கிரகம். அப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு குணநலன்களுக்கு இவங்க ஈக்குவலாக இருக்கிறப்போ, அமைதியாக இருக்கிறப்போ மட்டும்தான் அந்த குடும்பம் அப்படின்றது ஏதோ ஒரு அமைதியாக ஓடும். இதிலெல்லாம் சனி தசை வந்துருச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் கடக லக்னத்திற்கு. ஸோ அப்போது ஒரு எதுலேயுமே பிடிப்பில்லாத தன்மை இருக்கக்கூடியவங்க, ஒரு அசமந்தமாக இருக்கிறது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கடக லக்னத்துக்கு லைஃப் பார்ட்னராக வரவங்களுக்கு இருக்கும். சிம்ம லக்னம் எடுத்துக்கிட்டாலும் ஏழாம் பாவ அதிபதியாக சனி பகவான் தான் வருவார். இப்போ சிம்மத்தை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் வந்து ரொம்ப அதிகார கிரகம், ஆளுமை மிக்க கிரகம், எல்லாமே சரியாக செய்யணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பங்க்சுவாலிட்டி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்றது சூரியன். ஸோ இந்த சிம்ம வீட்டுக்கு அதிபதியான சூரியன். இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டான கிரகம் தான் சனி. அதாவது எல்லாத்துலேயுமே ஸ்லோ, எல்லாத்தையுமே தாமதமாக செய்கிறது, முன்னுக்கு பின் முரணான ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் மிக்கவராக இருக்கிறது. லைஃப் பார்ட்னர் வந்து சுத்தமாக ஒத்து வர மாட்டாங்க. என்னவோ கல்யாணம் பண்ணோம் வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இருக்கும். இதில் தான் நிறைய பேருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிறது, விவாகரத்து ஆகிறது, நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருக்கும். ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா கணவனும் மனைவியும் இருப்பாங்க. பட் ஆனால் கணவன் வந்து தன்னுடைய வேலைகளை அந்த வீட்டில் தானே செஞ்சுட்ருப்பார். தன்னுடைய ஆடைகளை தானே துவைச்சிக்கிறது, ரெண்டு அடுப்பு கூட வச்சு சமைப்பாங்க. ஸோ மனைவி சமைக்கிறது கணவனுக்கு பிடிக்காது. தனியாக சமைச்சு சாப்பிட்றது, சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலைக்கு போயிட்டு அவர் பாட்டுக்கு வந்து படுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். தாமத்தியம் அப்படின்ற விஷயத்துலையும் ஈடுபாடு அப்படின்றது இவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவாதிபதியாக குரு வருவார். ஸோ நல்ல அறிவு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பார்த்திங்கன்னா நல்ல அறிவாக இருப்பாங்க, தெளிந்த ஞானம் உடையவர்களாக இருப்பார்கள், நல்ல தெய்வம் நம்பிக்கை அதிகம் இருக்கிறவங்க, கரெக்டாக நீதி நியாயப்படி நடப்பாங்க, மனசாட்சிப்படி நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒழுக்கமான நபர்களாக இருக்கிறது. ஸோ வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதித்து நடக்கிறது, மாமனார் மாமியாருக்கு நல்லா சேவை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நல்லா உதவி செய்கிறது, பிறரை மதிக்கக்கூடிய பண்பு அப்படின்றது வந்திருக்கும். பட் ஆனால் கன்னியை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் அவங்களோட லைஃப் பார்ட்னர் நல்ல ஃபேமிலி அட்டாச்மெண்ட் பர்சனாக வருவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிமை விரும்பி தான் கன்னியை பொறுத்த வரைக்கும். குரு எப்படி எல்லாரோடையும் அனுசரித்து இருக்கணும்னு விரும்புகிறாரோ அதை ஆனால் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க செய்ய மாட்டாங்க. யாரும் வேண்டாம்னு நினைக்கக்கூடிய குணம் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது தனி குடித்தனம் இருக்கிறது, ஸோ தனியாக ஃபேமிலி இருக்கணும் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே மற்ற கிரகங்களுடைய இணைவை பொறுத்தும் பார்க்கணும். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். ஸோ அதிகப்படியான கோபம் இருக்கிறது, அதே மாதிரி அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் இவங்க ரெண்டு பேருக்குமே. எல்லாமே தாங்கிட்ட தான் சொல்லணும், தாங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படின்றது இருக்கும்.
ஸோ அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. லைஃப் பார்ட்னர் ரொம்ப நேர்மையாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும், எல்லாமே கரெக்டாக கீப்பப் பண்ணணும் அப்படின்னு மிலிட்ரி மாதிரி ஒரு லைஃப்பை வந்து இவங்க செட் பண்ணுவாங்க. பட் துலாமுக்கும் மேஷத்துக்கும் ஓரளவு மேட்ச் ஆகிடும். இதனுடைய அதிபதி சுக்கிரனாக வர்றதுனால செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு வகையில் சமம். பெண்ணுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் கலத்திரக்காரகன், ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கலத்திரக்காரகன் அப்படின்றதுனால ரெண்டு பேருக்கும் ஓரளவு ஒத்து போயிடும். அது நாள் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் நைட்டு பார்த்திங்கன்னா ஒன்றா இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் தான் வருவார். வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் ரொம்ப அழகுடையவர்களாக இருக்கிறது. அதே மாதிரி எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ புதிய புதிய ஆடைகளை அணியிறது, நிறைய செலவு பண்ணுவாங்க. அதிகப்படியான செலவாளிகள் அப்படின்றவங்க தான் விருச்சிகத்துக்கு ஏழாம் பாவ அதிபதி. ஏன்னா இதே சுக்கிரனே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 12ஆம் பாவ அதிபதியாகவும் வந்துடுவார். லைஃப் பார்ட்னரால் கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் இருக்கும். இந்த செலவு பண்ணக்கூடிய நபர்கள் தான் இவங்களுக்கு லைஃப் பார்ட்னராகவே வருவாங்க. அதே மாதிரி வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க. ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் இவங்க நல்லா பண்ணுவாங்க. கலை உணர்வோட அழகோட வீட்டை வச்சுப்பாங்க. வீடு சுத்தமாக இருக்கணும், இவங்களையும் ரொம்ப சுத்தமாக வச்சுப்பாங்க. இவங்க பயன்படுத்துகிற இப்போது ஃபர்னிச்சர் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பாரம்பரியமாக கலை உணர்வாக, அதே மாதிரி மர வேலைப்பாடுகள், நுணுக்கமான மர வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த ஃபர்னிச்சர், இப்போ சோஃபாவாக இருக்கட்டும், ஒரு பீரோவாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க வீட்டை. தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதியாக புதன் வருவார். ஸோ லைஃப் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு எடுத்துக்கலாம். புத்திசாலியான வாழ்க்கை துணை, அனுபவ அறிவு இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்த உடனே கிரகிக்கக்கூடிய திறன். ஸோ அவங்கள பார்த்த உடனே எடை போட்டுருவாங்க, இவங்க இப்படி தான் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, எப்பயுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தனுசுவை பொறுத்த வரைக்கும் குரு தான் அதிபதியாக வர்றதுனால அந்த இவங்க ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. பட் இவங்க எதுலேயுமே வந்து இந்த அதாவது லைஃப் பார்ட்னர் வந்து எதுலேயுமே கொஞ்சம் அவசரப்படக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்கள எப்பயுமே சிரிக்க வைக்கிறது, சந்தோஷமாக எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ புதன் ஏழாம் அதிபதியாகவோ புதன் ஏழாம் இடத்துலையோ நீ ஒருத்தவங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ஜாலி பாட்டு அப்படின்னு அமர்க்கலப்படும் அந்த வீடே. அதே மாதிரி சமாதானத்தை விரும்பக்கூடிய நபர்கள், ஸோ பேச்சிலேயே எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதியாக சந்திரன் வருவார். ஸோ எந்த ஒரு விஷயங்களையுமே வேகமாக செய்யணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சந்திரன். லைஃப் பார்ட்னரை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க.
அதே மாதிரி ரொம்ப அதிகப்படியான எமோஷ்னல் இவங்கக்கிட்ட இருக்கும். எல்லாத்தையுமே தாயன்போட கவனிச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். கரெக்டாக வழி நடத்தக்கூடிய திறன் இருக்கும். அதிகப்படியாக எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் அப்படியே சந்திரனுக்கு ஆப்போசிட்டான கிரகம். எல்லாத்தையுமே ஸ்லோவாக செய்கிறது, யார் வராங்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப பெருசாக ஈடுபாடு இவங்க காமிக்க மாட்டாங்க. பட் ஆனால் சந்திரன் அப்படியே நேர்மாறான குணம் இருக்கிறதுனால எப்பயுமே மகர லக்னத்திற்கும் பார்த்திங்கன்னா திருமண லைஃப், அதாவது மேரேஜ் லைஃப் அப்படின்றது சில விஷயங்களில் ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். அடுத்தது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் 7ஆம் அதிபதியாக வருவார். ஸோ அதாவது இந்த கும்பம் அப்படின்றது எல்லாத்தையுமே மறைக்கக்கூடிய தன்மை இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த சூரியனுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வெளிப்படுத்தக்கூடிய திறன். ஸோ லைஃப் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறது. அதே மாதிரி ரொம்ப அதிகாரம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களோட அதிகாரத்தை இவங்க தாங்கிக்க மாட்டாங்க. நான் சொன்னால் நீ கேட்கணும், வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த பொருள் இங்கே தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்ப ஆளுமையாக இருக்கக்கூடிய நபர்கள். நிறைய பேருக்கு சூரியன் 7ல இருந்தால் அதான் களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் சுக்கிரன் எல்லாம் இருக்கக்குள்ள, செவ்வாயும் 7ல் இருக்கக்குள்ள கொஞ்சம் பார்த்து தான் திருமணம் பண்ணணும். அப்போ 7ஆம் இடத்துல சூரியன் சம்மந்தப்பட்டாவோ இல்லை கும்பலக்னத்தில் பிறந்தவர்களாகவோ இருக்கக்குள்ள வரக்கூடிய லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அடங்கி தான் போகணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே நிர்வகிக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும். யாரையுமே ஏமாத்துறதோ, ஸோ மற்றவங்களுக்கு வந்து தவறான சில விஷயங்களை செய்கிறதோ இவங்களுக்கு பிடிக்காது. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி அப்படின்றவர் புதன் தான். அப்போது புத்திசாலியான லைஃப் பார்ட்னர், அனுபவ அறிவு வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்கள பார்த்த உடனே இவங்க இப்படி தான் அப்படின்ற அனலைஸ் பண்ணக்கூடிய திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள். அதாவது இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்கிறது. எப்பயுமே இளமையாக தன்னை வச்சுக்கணும், இளமையாக காமிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், அதே மாதிரி அவங்கள சிரிக்க வைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு ஈடுபாடும் இருக்கும். ஸோ ஜாலியாக இருக்கிறது, பாட்டு, டான்ஸு இந்த மாதிரி இருக்கும். மாதிரி சமாதானத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஸோ ரெண்டு பேருக்குமே ஒத்து போகிற குணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை ஒத்து போயிடுவாங்க. அதே மாதிரி சண்டையை வந்து ரெண்டு லக்னமுமே விரும்ப மாட்டாங்க. பட் ஆனால் இதில் எதில் இவங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு பார்த்திங்கன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் குரு அதிபதியாக வர்றதுனால ஸோ ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பாங்க, ஈடுபாடாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து அதெல்லாமே வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு வேளை மீன லக்னத்தில் ஒரு பொண்ணு பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா இவர் ஒத்துக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில முரண்பாடுகள் அப்படின்றது இவங்க லைஃப்குள்ளே இருக்கும். ஸோ இதை விட்டுட்டு நமக்கு ரெண்டு நிழல் கிரகங்கள் இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ராசிக்கு அதிபதியாக வந்துடுறாங்க. ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் பாவத்தில் இருக்கக்குள்ள, ராகு கேது ரெண்டுமே வந்து நிழல் கிரகங்கள். ஸோ இந்த இரண்டில் ஏதாவது ஒரு கிரகம் ஏழாம் பாவத்தில் சம்மந்தப்படக்குள்ள, ஏன்னா ராகு வந்து இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா கேது வந்து ஏழாம் இடத்துல தான் இருப்பார். சரிங்களா? அப்படியே 180 டிகிரி. இப்போ இந்த ஒன்றாம் பாவம் இப்போ ஏழாம் பாவத்தில் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போது இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் ராகு கேது தோஷம் அப்படின்றத. ஏன்னா ராகு அப்படின்றது எந்த ஒரு பாவத்தையுமே விரிவாக காட்டக்கூடிய கிரகம். கேது அப்படின்றது எல்லாத்தையுமே சுருக்கி விடக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாவத்தில் இருக்கின்றார்களோ அதனோட அதிபதியை போல தான் செயல்படுவார்கள். அப்போது இப்போ செவ்வாய் வீட்டில் வந்து ராகு இருக்கிறதுனால செவ்வாயை போல தான் செயல்படுவார். அப்போது துலாமுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய குணங்கள் மிக்கவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ராகு இருக்கிறதுனால செவ்வாயுடைய குணங்களை ரொம்ப அதிகப்படுத்திடும். செவ்வாய் ஏற்கனவே கோபம் ஆத்திரம் அப்படின்னக்குள்ள செவ்வாய் ராகுவெல்லாம் சேரக்குள்ள அடிதடி கைகலப்பு வெட்டு குத்துன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து ஜாதி விட்டு ஜாதி மாறி திருமணம் பண்ணுறது, மதம் விட்டு மதம் மாறி திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏழாம் பாவத்தில் ராகு சம்மந்தப்படக்குள்ள அதிகப்படியான ஆசை கொண்ட ஒருவர் தான் லைஃப் பார்ட்னராக வருவாங்க. கேது ஏழாம் பாவத்தோடு சம்மந்தப்படக்குள்ள இல்லை ஏழாம் பாவ அதிபதியோடு சம்மந்தப்படக்குள்ள தன்னுடைய ஆசைகளை சுருக்கி கொண்ட ஒருவர் தான் கணவராக வருவார். எதுலேயுமே பற்றில்லாத ஒருவர் தான் கணவனாகவோ மனைவியாகவோ வரக்கூடிய விஷயம் இருக்கும்.